திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் கழலடிகள் போற்றி போற்றி. பதினொன்றாம் திருமுறை. எம்மையாளும் காரைக்கால் அம்மையார் திருவாக்கும் பெருவாழ்வும். அரன் ஒருவருக்கே ஆளாவோம். அவர்க்கே எழுபிறப்பும் ஆளாவோமென்றும் அவர்க்கே நாம் அன்பாவதல்லால் பவர் சடைமேல் பாகா போல் சூடும் அவர்க்கல்லால் மற்றொருவர் காகா போமெஞ்ஞான்றும் ஆள். எம்முறையில் நோக்கினும் அம்மையப்பர் செயல் அருளே. ஆளானோ மல்லல் அரிய முறையீட்டால் கேளாததென் கோலோ கேளாமை நீலாகம் செம்மையானாகி திருமிடறு மற்றொன்றாம் எம்மையாட்கொண்ட இறை. திருச்சிற்றம்பலம்.